Hi friends, SiragadikkaAasai upcoming review பார்க்கலாம். முத்து என்ன பண்ணுறாங்க, அவங்க காரில் ஒரு அம்மா ஏறுறாங்க, பார்லருக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் பொண்டாட்டி வேலை பார்க்குற இடத்துல கொண்டு போய் விடுறாங்க. அங்கே முத்துவுக்கு காசு கொடுக்காமலே உள்ளார போயிடுறாங்க. என்னது இந்த அம்மா பணம் கொடுக்காமலே சவாரி கொடுக்காமலே போகுதே அப்படின்னு சொல்லிட்டு இறங்கி பார்க்குறாங்க. இது மனோஜ் பொண்டாட்டியோட பார்லராச்சே அப்படின்னு சொல்லிட்டு உள்ளார போகிறாங்க. உள்ளார போகிறவருக்கு அதிர்ச்சி. அங்கே அம்மா பேரில் விஜயான்னு தானே ஆரம்பிச்சான்னு சொன்னாங்க, இப்போ பார்த்தா யார் பேரே இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போய் விசாரிக்கிறாங்க. விசாரித்து பார்த்தா பயங்கரமான அதிர்ச்சி முத்துக்கு காத்திருக்கு. ரோஹிணி இந்த வேலை இங்கே வந்து வேலை பார்க்குறவங்க தான், ஆனால் இது அவங்களோட ஓனர்னு சொல்லி யார் சொன்னது அப்படி இப்படின்னு சொல்லிடுறாங்க. அங்கே வந்த அந்த அம்மாவே அதுதான் ஓனர்னு சொல்லிடுறாங்க. செம்ம காண்டாறாங்க. ஓ, திருட்டு பொம்பளைங்கிறது நினச்சது சரியாக தான் போச்சு அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக வர்றாங்க. வீட்டுக்கு வர்ற முத்து என்ன பண்ணுறாங்க, முன்னாடியே மனோஜ் வேலை இல்லை அப்படிங்கிறத எல்லாரும் முன்னாடியும் பரபரப்பாக போட்டு காமிச்சார் இல்லையா குறும்படம், அந்த மாதிரி இனிமேல் பண்ணக்கூடாதுன்னு அண்ணாமலை சொன்னதுனால அண்ணாமலைகிட்ட தனியாக போய் எல்லா விஷயத்தையும் புட்டு புட்டு வச்சிடுறாங்க. என்னப்பா சொல்கிற அப்படிங்கிறாங்க. ஆமாப்பா, இந்த அம்மா எவ்வளோ பார்லர் அம்மா எவ்வளோ ஏமாத்திட்டு இருந்திருக்கா பாருங்க அப்படின்னு சொன்னோன்னே, சரி சரி இரு வரட்டும், வந்ததுக்கப்புறம் எதா இருந்தாலும் முடிவு பண்ணிக்குவோம் அப்படின்னு அண்ணாமலை சமாதானப்படுத்துகிறாங்க. சாயந்தரம் பார்த்தீங்கன்னா இந்த மேனாமினிக்கு அம்மா என்ன பண்ணுறாங்க, அப்படியே ஹாய் அப்படியே ஹப்பாடா அப்படிங்கிற மாதிரி செருப்பை கழட்டி போட்டு உள்ளுக்க வர்றாங்க. அதுக்கு மேலே இந்த அம்மா விஜயா ஓடி போய், வாமா ரோஹிணி வா வா வா, களைச்சு போய் வந்திருப்ப, உனக்கு ஜூஸ் போட்டு வச்சிருக்கேன் குடிக்கிறியா அப்படிங்கிறாங்க. அங்கே முத்து இருந்துட்டு, பாத்தியா எவ்வளோ களைச்சு போய் வர்றா பாருங்க, எப்படி அம்மா போய் எப்படி பேசுறத அப்படின்னு சொல்லி அண்ணாமலை கிட்ட அவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. ரோஹிணி வந்ததுமே அண்ணாமலை கூப்பிட்டு வச்சு கேட்குறாரு, என்னம்மா எங்கேம்மா போயிட்டு வர்ற, உங்க பார்லர் தானே அது அப்படிங்கிறாங்க. ஆ என்னம்மாம்மா என்ன இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு தவிச்சு போய் நிற்கிறாங்க. முத்து இருந்துட்டு வாயை திறக்க பார்க்குறாங்க. முத்து நீ பேசாம இரு, நான் எதா இருந்தாலும் நான் பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலையே பேச ஆரம்பிக்கிறாங்க. சொல்லுமா ஏம்மா இத்தனை நாள் இப்படி போய் சொன்ன அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பார்லரில் இவங்க பேர் இல்லை வேற ஆளுட்டு தான் அப்படிங்கிறத எல்லாமே தெரிஞ்ச உண்மையை புட்டு புட்டு வைக்கிறாங்க. ரோஹிணி ஒன்றும் சொல்ல முடியாமல் அப்படியே தடுமாறி போய் நிற்கிறாங்க. இல்லை மாமா அது வந்து அப்படி இப்படின்னு சொல்லல. விஜய் அப்படியே அதிர்ச்சி ஆயிடுறாங்க. என்னது பார்லர் என் பேரில் இல்லையா அப்படின்னு விஜயா ஷாக் ஆகுறாங்க. உடனே முத்து, ஏம்மா பார்லரே நம்மது இல்லை வேற ஆளுது அப்படின்னு நாங்கள் பேசிகிட்டு இருக்கோம், நீங்கள் என்னடான்னா உங்கள் பேரில் இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறாங்க. முத்து நீ சும்மா இரு. இருங்கங்க, என்ன ரோஹிணி சொல்கிற, என்னம்மா நீ உன் பேரில் இருக்கா, என்ன யார் பேரில் இருக்கு, அடா அது கம்பெனியே அது வேற ஆள் கம்பெனியில் ஓடிட்டு இருக்கு அப்படிங்கிறாங்க முத்து டென்ஷன் ஆகி. அதுக்கப்புறம் என்னம்மா அது என்னம்மா ஆச்சு, அந்த பார்லரில் ஏன் இப்படி பண்ண அப்படின்னு கேட்குறாங்க. நான் வித்துட்டேன் ஆண்டி அப்படிங்கிறாங்க. எதுக்குமா வித்த? உங்களுக்காகத்தேன் ஆண்டி. எனக்காகவா? ஆமாம், அன்னைக்கு பதினேழு லட்ச ரூபா பணம் வேணும்னு கேட்டீங்கல்ல, அது உங்கள் அப்பாட்ட தானே வாங்கி தரேன்னு சொன்னேன், அப்பா கிட்ட தான் நான் பேச மாட்டேன்னு சொல்லிட்டு இல்லை, உங்களுக்காக நாங்கள் எப்படியோ எவ்வளோ கூப்பிட்டு பார்த்தேன், அவர் பேசவே மாட்டேன்ட்டாரு. என்ன பண்ணுறது, எனக்கும் ரோசமான இருக்கு இல்லையா, அதை விட உங்களோட கௌரவத்தை காப்பாற்றணும் இல்லையா, அதனால தான் நான் பார்லரை விற்றுட்டேன் ஆண்டி, அந்த பணத்தை தான் ஆண்டி உங்களுக்கு கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி பொய்யை தூக்கி போடுறாங்க. அதாவது உண்மை தான் சொல்கிறாங்க, இருந்தாலும் அவங்க அப்பா கிட்ட பேச சங்கடப்பட்டுட்டு உங்களுக்காக விற்றேன் அப்படின்னு சொல்கிறாங்க பாருங்க, அது பொய் தானே. அப்படி சொன்ன உடனே பார்த்தீங்களாப்பா விற்றுட்டு என்னென்ன கதை கட்டுறாங்க அப்படிங்கிறாங்க. நீ சும்மா இரு அப்படின்றாரு. இவர் ஒரு மிச்சர் அண்ணாமலைன்னு தான் சொல்லலாம். ஏமா அதை எங்ககிட்ட சொல்லியிருக்கலாமே அப்படிங்கிறாரு அண்ணாமலை. எப்படி அங்கிள் சொல்லுவேன், சொன்னால் ஆண்டி மனசு கஷ்டப்படும் இல்லையா அப்படிங்கிறாங்க. என்னம்மா அப்படின்னு சொல்லி பயங்கரமாக எல்லாரும் பேச ஆரம்பிக்கிறாங்க. உடனே விஜயா, எனக்காகத்தானே என் மருமக விற்றுருக்கா, அதில் என்ன இருக்குது, நாளைக்கு அவங்க அப்பாட்ட சொன்னால் இதை விட ரெண்டு பார்லர் கூட வச்சு கொடுப்பாரு, நீ கவலைப்படாதம்மா அப்படின்னு சொல்லி அப்படியே அந்தர் பல்ட்டி அடிச்சிடுறாங்க. அந்த இல்லாத ஒரு இதை நினச்சிட்டு இன்னைக்கு நாளைக்கு கிடக்கிற கலாக்காய்க்கா இன்னைக்கு கிடைக்கிற பலாக்காயை யூஸ் பண்ணிக்க அப்படிங்கிற மாதிரி நாளைக்கு வரப்போகிற மலேசியா சம்மந்திக்க வேண்டி இன்னைக்கு ரோஹிணியை தாங்கிக்கிட்டே இருக்காங்க விஜயா. என்னைக்கு விஜயாவுக்கு முழு உண்மை தெரிய போகுதுன்னு தெரியல. சூப்பராக போயிட்டுருக்குங்க. ஒவ்வொருத்தவங்களோட குட்டும் அப்படியே அவ்வளோ இல்லை சூப்பராக இருக்குது. ஆனால் அதுலேருந்து தப்பிச்சுக்கிட்டே இருக்காங்க. அதுதான் செம்ம காண்டாகுது. இப்போவும் ரோஹிணி தப்பிச்சுக்கிறது யாருக்கெல்லாம் பிடிக்கலையோ அவங்களாம் அவங்க பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க.